அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். ravikumar somuவோட நெக்ஸ்ட் சேனல் சற்று தாமதமாகிவிட்டது என்று. விக்டர் ஓர்பன் அவர்கள் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிருந்தார். வாஷிங்டனில் போயிட்டு பேச்சுவார்த்தைலாம் நடத்தி, தலைவரே எங்களால் முடியல, நீங்கள் கொஞ்சம் தடைகளை கொஞ்சம் பின்வாங்குங்க, ஏன்னா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்காமல் எங்களால் முடியலன்ற மாதிரிலாம் பெரிய ரெக்வஸ்ட்டு. அதற்கு அமெரிக்கா என்ன பதில் சொல்லியிருக்காங்க, அதுக்கு ஜெலன்ஸ்கி தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க? ஏன்னா ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். நம்ம சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி மறுக்கிறாருன்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இதில் யார் சாமி யார் பூசாரி அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்பவம் அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நேற்று என்ன பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ளே ஒரு சில ஃப்ளைட்டெல்லாம் தரையிறங்க முடியாத அளவுக்கு ஹேக் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அப்புறம் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் அணுகுண்டு பாய் செல்ஃபி பாய்ஸுக்கான பேச்சுவார்த்தை ஃபெயிலர்னு கேள்விப்பட்டேன் லாஸ்ட் மூமெண்ட்டில். மறுபடியும் இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி உட்கார வச்சுருக்காங்க. அதனால் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, நிறைய விஷயங்கள் நம்ம அலசி ஆராய போகிறோம். கொஞ்சம் ஷார்ட்டாகவும் முடிக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். விக்டர் ஓர்பன் அவர்கள் அமெரிக்கா போட்ட பொருளாதார தடை அப்படின்னா குறிப்பிட்ட இரண்டு நிறுவனங்கள், அந்த லூகாயில் நிறுவனத்துக்கும் அப்புறம் மற்றொரு நிறுவனத்துக்கும் தடை போட்டாங்க இல்லையா? இந்த எண்ணெய் நிறுவனங்கிட்டேருந்து யாருமே வாங்கக்கூடாதுன்னு போட்டதில் ரொம்ப பெருசாக பாதிக்கப்பட்டது பல்கேரியா, அது பக்கம் ரொமானியா பாதிக்கப்பட்டது, அப்புறம் வந்து இவங்க ஹங்கேரி பாதிக்கப்பட்டது. ஹங்கேரி வந்து அவர் நார்மலாகவே ட்ரம்ப்போட நண்பர், நெருங்கிய நண்பர். அதனால் ரொம்ப வெயிட் பண்ணி அவருக்காக வந்து கையெல்லாம் கொடுத்து, வா தலைவரே வா வா வா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு வெள்ளை மாளிகையில் உட்கார வச்சு விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து ட்ரூசா பைப்லைன் அப்படின்னா இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ரஷ்யாவிலிருந்து உக்ரைன் வழியாக கடந்து ஒன்று ஹங்கேரிக்கு போகுது, இன்னொன்று வந்து ஸ்லோவாக்கியாவுக்கு போகுது. ஹங்கேரி வழியாக வரக்கூடிய இந்த பைப்லைன் பேர் தான் ட்ரூசா பைப்லைன். அதே இந்த குரேஷியாவிலேருந்து வருது, இது ஆப்ஷன் பியாக வைத்திருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தேவையான அந்த குரோஷியா பைப்லைன்லேருந்து எங்களுக்கு போதிய அளவுக்கு இப்போதைய தேவைக்கு எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன, போலந்து வந்து என்னென்னா அமெரிக்கா கிட்ட இப்போ கனெக்ட் பண்ணிட்டாங்க பைப் லைனு. இது வந்து பழசுனால புதுசு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் காட்டுறேன் நான். போலந்து அமெரிக்கா கிட்டேருந்து கனெக்ட் பண்ணி அவங்க இன்றைக்கி உக்ரைனுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அந்த பைப் லைனில் நீங்கள் ஹங்கேரி வாங்குங்க அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கி அமெரிக்கா ஒரு லைட்டாக ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. நீங்கள் ஏன் ரஷ்யா கிட்டே தொடர்ந்து வாங்குறீங்க அப்படின்றதுக்கு, சரி ஓகே எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அந்த பைப் லைன் புதுசாக நம்ம கனெக்ட் பண்ணுற வரைக்கும். ஆனால் இப்போது நிலைமைக்கு நாங்கள் 60%க்கு மேலே, 60ன்றத விட 80%க்கு மேலே லூக்காயில் நம்பி நாங்கள் இருந்துட்டோம். அதனால் எங்களுக்கான தடைகளை கொஞ்சம் நீங்கள் விளக்குனீங்கன்னா பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லிவிட்டு இன்னொரு ஒரு வார்த்தையும் சொல்கிறார். எனக்கு தெரியும் இந்த வார் வந்து நீங்கள் ஆரம்பிக்கலை, பைடன் காலத்தில் தான் ஆரம்பித்தார், பைடன் தான் இந்த வாரை புஷ் பண்ணி கொண்டு போனார், அவர் இல்லைன்னா இந்த வாரே நடந்திருக்காது, நீங்கள் இருந்தீங்கன்னா தலைவரே இந்த வாரே நிறுத்தியிருப்பாங்க, நின்றுருக்கோம், இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு அந்த இடத்துல பைடன் ஒரு தாக்கு தாக்கிட்டார்.
இது மட்டும் அவர் தாக்கலை. ஒரு அரசியல் தலைவர் இன்னொரு நாட்டுக்குள்ளே போகும்போது அந்த இரண்டு நாடுகளுக்கான அக்ரிமெண்ட்டு தான் பேசணும். ஆனால் இவர் போய் என்ன பண்ணிட்டாரு, முன்னால் இருந்த பைடன் அவர்களை, குறிப்பாக டெமோக்ராட்டிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த டெமோக்ராட்டிக் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எவ்ரி திங் எல்லாமே என்னென்ன மோசமாக பண்ண முடியுமோ எல்லாத்தையும் மோசம் பண்ணிட்டு போயிட்டாங்க, எல்லாமே ப்ரோக் பண்ணிட்டாங்க, ரூயின் பண்ணிட்டாங்க, நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணார். நாங்கள் போயிட்டு பைடன் நிர்வாகத்தையும் அவங்களையும் அவங்க தான் இதுக்கு காரணமே அவங்க தான்ற மாதிரிலாம் கிரிட்டிசைஸ் பண்ணார். நாளைக்கு ஆட்சி மாற்றம் வந்து திரும்பி டெமோக்ராட்டிக் வந்தால் விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன பண்ணுவார்? ஏன்னா ஆட்சி மாற்றம் என்பது நிகழ தான் செய்யும். எங்கேயா இருந்தாலும் யாருமே நிரந்தர தலைவர்லாம் கிடையாது. அது எங்கேயா இருந்தாலும் ஒரு நாட்டோட தலைவர் அப்படின்னும் போது அந்த நாட்டுக்கு போனீங்கன்னா பரவாயில்ல தலைவரே எனக்கு அக்ரிமெண்ட்டு கொடுங்க, அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வர்றது பெட்டர் தான். பட் அவரோட சேர்ந்து ஆளுங்கட்சி எப்படி எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணுதோ அதே மாதிரி மிக மோசமான அளவுக்கு விமர்சனம் பண்ணுறார். இப்போ ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு வரும்போது இரண்டு நாடுகளுக்கான அக்ரிமெண்ட்டு பேசுகிறத விட்டுட்டு எங்கள் எதிர்கட்சிகளை உட்காந்து எல்லாம் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க விமர்சனம் பண்ணால் ஏற்றுக்க முடியுமா?
Thank you very much. It's an honor to have a friend of mine here, Viktor Orban, the Prime Minister of Hungary.
ஏற்றுக்க முடியாது. அது நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டர்னல் இஷ்யூ.
He's a very special person.
நீ உங்களுக்கு ஏழை என்ன agreement வாங்க போட்டு போங்க, அந்த மாதிரியான விஷயம் தான்.
I've known him for a long time, and he's a great leader, and he's loved in his country.
அதே அவங்களே நம்ம நாட்டுக்கு தலைவர்களை தாக்கினா கூட தப்பு தான் அது.
The reason why we are here to open a new chapter between the bilateral relation of the United States and Hungary.
ஆனால் இவர் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் ஃபுல்லாக தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு.
In the last 10 months, President, what you have done, we are very much grateful for that.
அதுவே கொஞ்சம் டெமோக்ராட்டிக்கு கொஞ்சம் முகம் சொல்லிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
You restored the old level of the relationship.
இருந்தாலும் ட்ரம்ப் தரப்பில் குஷி ஆகிட்டார். Very good very good வா தலைவா, நீ தான் எங்களை புகழ்ந்து வச்சுருக்க அப்படின்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா கூட இந்த New York தேர்தலுக்கு எங்களுக்கு யூஸ் ஆகிருக்கும் போல் அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ள நினச்சிருப்பார் போல்.
You improved the bilateral relation. You repaired what was done badly by the previous administration. So now we are in a quite a good position to open up a new chapter, let's say a golden age between United States and Hungary.
இவர் இதெல்லாம் பேசுகிறனால தான் Trump அவர்களுக்கு மனசு மாறி சரி okay போ, ஒரு 6 மாதம் உங்களுக்கு extend பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு.
And we have plenty of suggestions for today: economic cooperation, military cooperation, and political cooperation.
ஆனால் சீக்கிரம் நீங்கள் மாற்று வழியை ரெடி பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து Ukraine sign பண்ணியிருக்காங்க. Ukraine வந்து போலந்து வழியாக உக்ரைனுக்குள்ளே வருது அமெரிக்காவுடைய கேஸ் பைப்லைன். அவங்க நார்வே கிட்டேருந்து ஒரு சில எண்ணெய் நிறுவனங்கள் இவங்க தனியார் முறையில் எடுத்து இவங்க கொண்டு வந்து சேர்த்துறாங்க. அதில் உக்ரைன் கொண்டு வந்து சேர்த்துறாங்க. அதில் இன்னொன்று என்ன, கப்பல் வழியாக வந்து சேருது, இங்கேயும் கொண்டு சேர்த்துறாங்க. இப்போ நீங்கள் உக்ரைன்லேருந்து இங்கே வாங்குங்கன்றாங்க அமெரிக்கா வந்து இவங்கக்கிட்ட. ஆனால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ சாமி வந்து வரம் கொடுத்துருச்சு, அவங்க போட்ட பொருளாதார தடையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, 6 மாதம் நான் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். அப்புறம் இது மாதிரி பொருளாதார தடையெல்லாம் லூஸ் பண்ணால் அப்புறம் எப்படி நான் வாரம் நிறுத்துறது சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகளை கேட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துட்டார். இப்போ இந்த ஒரு நாடுகளுக்கு கொடுத்தாங்கன்னா இன்னொரு நாடுகளுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க, அடுத்து ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஏன்னா இது முழுக்க முழுக்க உக்ரைன் வழியாக தான் கடந்து வருது. உக்ரைன் வழியாக கடந்து வரும்போது அந்த டேட்டில் எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. நான் 2025 எண்டு வரைக்கும் தான் அதிகபட்சம், நான் அதுக்கு மேலாம் வாய்ப்பே கிடையாது, நான் வந்து ஹங்கேரிக்கெலாம் கொடுக்குற மாதிரி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னொரு வார்த்தையும் சொன்னார், ஜெலன்ஸ்கியாலையும் சரி உக்ரைனால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒன்று.
இவர் ட்ரம்ப் ஒரு மாதிரி பார்த்தாரு, மேபி மிராக்கல் நடக்கலாம், ஆனால் எந்த மிராக்கல் நடந்தாலும் ஜெலன்ஸ்கியாலேயோ இல்லை உக்ரைனாலேயோ ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு வார்த்தையும் அந்த இடத்துல வந்து சொல்கிறார். பட் அங்கே மற்றொரு வார்த்தையும் போயிட்டு ஐரோப்பா மீது குறை சொல்கிறாரு. ஐரோப்பா வந்து பயங்கரமாக எங்களை அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, எங்களுக்கு தினந்தோறும் பொருளாதார தடையை போட்டு வைத்திருக்காங்க, இல்லீகல் மைக்ரன்ஸ் அகதிகளை நாங்கள் ஐரோப்பாவுக்கு உள்ளே விடாமல் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி நாங்கள் தடுக்கிறதுனால எங்களை போட்டு வாட்டி வதைக்கிறாங்க, நிறைய தடைகள் விதிக்கிறாங்க, இந்த தடையினால தான் எங்களால் ஃப்ரீயாக செயல் பண்ண முடியல, அதனால தான் நாங்கள் வந்து கம்மி விலைக்கு இந்த குரூட் ஆயில் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்போ ஐரோப்பா பண்ணுற இந்த பிரச்சனால தான் நான் ரஷ்யாவை சார்ந்தே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ட்ரம்ப்பு கிட்ட சொல்கிறாரு. சரி, நீங்கள் ட்ரம்ப்பு கிட்ட சொல்கிறீங்க, ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணிடுவார்? ஐரோப்பாவுடைய இன்டர்னல் இஷ்யூவில் போயிட்டு நீங்கள் ஏன் ஹங்கேரிக்கு வந்து இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறீங்க, அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்னு பேசுவாருன்னா அவர் பேசுவார். அவர் சாதாரண தலைவர் இல்லை, எல்லா நாட்டுக்குள்ளேயும் போயிட்டு பேசுவார். பட் அவர்கிட்ட போயிட்டு சின்ன பிள்ளைங்க குறை சொல்கிற மாதிரி என்னை அப்படி பண்ணிட்டாங்க மிஸ், மிஸ் என்னை கிள்ளிட்டாங்க மிஸ், மிஸ் மிஸ் இவன் என்னை பின்னாடி அடிக்கிறான் மிஸ் அப்படின்றாங்களே, இந்த எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஐரோப்பாவை பற்றி கடுமையாக சொல்கிறாரு. இந்த ஐரோப்பாவை பற்றி சொல்கிறதுல நான் பர்சனலாக என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இதனால தான் தலைவரே நாங்கள் வந்து ரஷ்யா கிட்ட வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஃபைனலாக இறுதியாக ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி வந்து நாங்கள் கொடுக்கலன்ட்டாங்க. ஜெலன்ஸ்கி அமெரிக்கா கிட்ட வாங்குறாங்க. ஒரு 300 மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு லிக்விடிஃபை நேச்சுரல் கேஸ் வந்து இந்த வின்டர் சீசனில் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறாங்க. பாரு, எங்கேருந்து வந்து எங்கே கேப்சர் பண்ணிட்டாங்க ஜெலன்ஸ்கி. உக்ரைன் வந்து இங்கேருந்து இங்கே வாங்குறத விட எங்கேயோ இருக்கிற அமெரிக்கா கொண்டு வந்து இப்போ உக்ரைனுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. கேட்டால் வியாபார தந்திரம் பாஸ், வியாபார தந்திரம். இதெல்லாம் யார் பண்ண மிஸ்டேக் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக இவங்க போலந்து தரப்புலேருந்து சிக்ரோசிக்கும் சரி இல்லை ட்ரூசா அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு என்னென்னா அங்கே புடின் அவர்கள் பண்ண தப்பு தான், தெரியாமல் அவர் கை வச்சிட்டார்னு நினைக்கிறேன் நான். இதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட போகிறார், போதாத குழுக்கு எங்கள் எல்லைக்கும் ஆசைப்படுறாரு, எங்கள் எல்லைக்கெல்லாம் நினச்சாருன்னா அவ்வளோதான், ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திக்க நேருன்றமால அவர் ஒரு பக்கம் டெய்லி ராத்திரியான கத்த ஆரம்பிச்சுக்கிறார். இப்போ ஜெலன்ஸ்கிக்கே போட்டி. இப்போ போலந்து தரப்பு வீடியோ பதிவெல்லாம் ஜெலன்ஸ்கி நைட்டானா ரஸ்கா கொஸ்கான வீடியோ நிறைய வெளியிடுவார். இப்போ போலந்து வந்து நைட்டானா போதும் அவங்க ஒருத்தனமாக வெறித்தனமாக அவ்வளோதான் வீரர்களேன்னு சொல்லிட்டு மேக்சிமம் எல்லாருமே குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இராணுவ பயிற்சி கொடுத்தே ஆகணும், வாலண்டியர் வந்தே ஆகணும்னு இப்போ போலந்து வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க அங்கே. ஏன்னா எந்த நேரத்துலையும் ரஷ்யா உள்ளே வந்து பிடிச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரியான சூழ்நிலை. அந்த பொக்ரோவோஸ்கோன்ற பகுதியில் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறாங்கல்ல, இன்னும் அந்த ஏரியாவில் போய் முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குது, இன்னும் முத்தம் கொடுக்கல, கொஞ்சம் அப்படியே கேப் இருக்குது. ஆனால் ஆல்மோஸ்ட் பிடிச்ச மாதிரி தான் சொல்கிறாங்க. 7ஆம் தேதி எடுத்தது. பட் சுற்றி நிறைய வீரர்கள் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னாலுமே, பட் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அங்கே உள்ளே வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு 150 வீரர்கள் கூட இல்லை, அவங்க 314 ரஷ்யானுடைய சோல்ஜர்ஸ் வந்து அவங்க தான் இழந்திருக்காங்க. 220 சோல்ஜர்ஸ் வந்து 3 நாளில் பெரிய அளவுக்கு இழந்துரு, ஐ மீன் நாங்கள் டார்கெட் அடித்ததில் அவங்க காலி ஆகிட்டாங்க. அக்டோபர் மாதம் மட்டும் 25,000 சோல்ஜர்ஸு, அதாவது ரஷ்யானுடைய மிலிட்டரி வந்து இறந்து போயிருக்காங்க அக்டோபர் மாதம் மட்டும். நினச்சி பாருங்களேன், என்னப்பா இது? நம்மனா தான் சோறுன்னு சொல்லும்போது நம்ம நம்பி தான் ஆகணும். இவங்க தரப்பில் உக்ரைன் தரப்பில் இழப்புன்னும் போது 100 200 தான் சொல்கிறாரு. ஆனால் ரஷ்யா தரப்பில் வந்து ஒரு மாதத்துக்கே 25,000 வீரர்கள் அப்படின்னா ரொம்ப கவுண்டிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. திரும்புகிற பக்கம்லாம் குருவி சுடுற மாதிரி சுட்டுருந்தா கூட 25,000 வருமானது பெரிய சந்தேகமாக இருக்குது. பட் அவ்வளோ காலின்றாரு. இந்த தோல்வியெல்லாம் மறைப்பதற்காக தான் பொக்கராவஸ்கோ பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோன்றாங்க. என்ன போய் பிடிச்சிட்டாங்க? என்ன பிடிச்சிட்டாங்க? ஒன்றுமே இல்லைங்க. அங்கே வீரர்களே உள்ளே இல்லை, எம்டியாக பிடிச்சி எல்லாத்தையும் அப்படியே டானஸ் பகுதியை பிடிச்சிருவோம் அதை பிடிச்சிருவோன்னு. அட போங்க பாஸ், அதெல்லாம் ஒன்றுமே இல்லைலாம், அவங்களாம் தோல்வி தான். தோல்வியை மறைக்கிறதுக்கு என்னென்ன ஆட்டம் போடுறாங்க பாரு அப்படின்னு இவர் பேசுகிறாரு. ஏன்னோ நேற்று ரஷ்யா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க போல். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, நேற்று இரவு நடத்திய கொஞ்சம் ஹெவியாக தாங்க இருக்குது. ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வாரத்து கேப்புக்கு அப்புறம் பெரிய தாக்குதல். மறுபடியும் அவங்களோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், குறிப்பாக கார்கியூவை பெருசாக டார்கெட் வைத்திருந்தாங்க. அப்புறம் கியூ தலைநகர் கியூ வைத்திருந்தாங்க, மேக்ஸிமம் பகுதியை வந்து வைத்திருந்தாங்க. இந்த தாக்குதலுடைய விளைவை நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னா, இந்த வரைபடம் பார்த்தீங்கன்னா டானஸ் ஒப்லாஸ்ட். டானஸ் ஒப்லாஸ்டில் வந்து ஒரு லைன் மாதிரி இருக்குங்க. பச்சை கலர் வந்து ரயில்வே லைனு, பச்சை கலர் வரைக்கும் தான் ட்ரெயின் வரும். மீதி சிவப்பு கலர் மாதிரி லைட்டாக இருக்குல்ல, அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது உக்ரைன் இந்த ரயில்வே லைனில் தாங்க பெரிய அளவுக்கு ஆயுதங்கள்லாம் கொண்டு வந்து எல்லை பகுதியில் ஈஸியாக சேர்த்துவாங்க. வீரர்கள் வந்து எதிர்த்து போரிடுவதற்கு ஈஸியாக இருக்கும். பட் சுச்சுவேஷன் சரியில்லை, கொஞ்சம் நிலைமை சாதகம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தோணுது. அதனால் நாங்கள் இதை வந்து கேன்சல் பண்ணுறோன்னு இருக்காங்க. இப்போ ரயில்வே ரூட்டை கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல கொஞ்சம் பலவீனமாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆங்கிளில் கூட நம்ம பார்க்கலாம். ஆனால் பதிலுக்கு உக்ரைனுமே வந்து ரஷ்யா மீது பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. ட்ரோன்கள் வந்து நிறைய அனுப்பியிருந்தாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. பட் நேற்று இரவு கொஞ்சம் ரஷ்யா வந்து உக்ரைன் மீது கடுமையான தாக்கல் நிகழ்த்தியிருக்கு. இன்று மாலை பதிவுக்குள்ளே கிடைச்சிரும். ரஸ்கா குஸ்கா வெளியிடுவார், எவ்வளோ அடித்தாங்க, எத்தனை பேர் காயமடைந்தார்கள், எத்தனை பேர் இறந்தார்கள், என்னெல்லாம் தீவிரவாத தாக்கல் நடத்தினாங்க, நாங்கள் என்ன பூ தாக்குதல் நடத்தணும் அப்படின்றத லிஸ்ட்டு வந்துடும், நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அப்புறம் புதிய ஒரு குற்றச்சாட்டு ஜெர்மனியில். ஜெர்மனியை வந்து இப்போ வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு தனி பெரும்பான்மை கட்சியாக AFD இருக்குது. அலைஸ் வைடல் அவங்க தலைவர் பொறுப்பில் இருக்காங்க. ஆல்மோஸ்ட்டு லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் வெற்றியை நோக்கி இருக்கிறனால இப்போ ஜெர்மனி என்ன மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவங்க ஃபுல்லாக அந்த AFD கட்சி வந்து நிறைய மிலிட்டரினுடைய சீக்ரெட் ரஷ்யாவுக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு சந்தேகம் வருது, தேச துரோக வழக்கு பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூடியவர்கள் தென்படுது. ஏற்கனவே இவங்க ஜெர்மனி என்ன பண்ணாங்கன்னா, இந்த AFD கட்சிக்கு வந்து நிறைய, அதாவது தடை செய்யப்பட்ட கட்சியாக கொண்டு வருவதற்கான நிறைய முயற்சிகள்லாம் மேற்கொண்டாங்க. அப்போ கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. என்ன முயற்சி அப்படின்னா, இந்த ஒரு குற்றச்சாட்டு, ரஷ்யாவுக்கு பெரிய அளவுக்கு மிலிட்டரி சீக்ரெட்லேருந்து மீதி அத்தனை சீக்ரெட்டுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன் மார்க் ரூட்டே அவர்கள் என்ன நம்பிக்கை இருக்கிறாருன்னா, புடின் அவர்கள் அணு ஆயுதங்களை தாக்கி தாக்கல் நடத்தலாம், அணு ஆயுதம் மூலிமா தாக்கல் நடத்தி பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் நினச்சிருந்தாருன்னா என்றைக்கே நடத்தியிருப்பார். ஆனால் அவர் அணு ஆயுதம்லாம் தாக்க மாட்டார், அவர் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை, அந்த நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. அது இல்லாமல் அணு ஆயுதம் தாக்கி தான் ஒரு போரை ஜெயிக்க வைக்க முடியுன்றதெல்லாம் அவர் நினைக்க மாட்டார், அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்ட்டார். ரைட், அந்த நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு. இப்போ அணு ஆயுதம் மூலிமா தாக்கல் நடத்த மாட்டாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. எனக்கு அந்த நம்பிக்கை ரொம்ப நல்லாவே இருக்குது. எந்த ஒரு நாடுமே அவ்வளோ சீக்கிரம் அணுகுண்டு போட மாட்டாங்க. அணுகுண்டு பாய்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் சொல்லிட்டு தெரிவாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம். அக்கல் அணுகுண்டு பாய்ஸ் மட்டும்தான் அணுகுண்டு போட்டுமா ரெண்டு வைக்கட்டுமா அப்படின்னு மிரட்டுவாங்க. பட்டு அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டாங்க. ரஷ்யாவே தொடச்சி தொடச்சி பெயிண்டே போயிடுச்சு. தாக்கல் நடத்தியிருந்தாங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஜெலன்ஸ்கிக்கு இன்னொரு ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, குறிப்பாக செக் ரிப்பப்ளிக்கில் வந்து ஆண்ட்ரிஸ் பேபிஸ் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பில் உட்கார்றாரு. இவரும் இன்னும் 2-3 கட்சிகள்லாம் சேர்ந்து. பட் இவர் வந்து எப்படின்னா, இப்போ உக்ரைனுக்கு எதிரான ஒரு கொள்கை உடையவர். குறிப்பாக நேட்டோ நாடுகளில் உக்ரைன் வந்து சேரக்கூடாது, நம்ம நேட்டோவில் இருக்கிறதே பெரிய தப்பு, இருக்கிறவங்க இதை பார்த்துட்டு இதில் இது வேறையா அப்படின்ட்டு உக்ரைனை வந்து முழுமையாக ரிஜெக்ட் பண்ணுறாரு. நேட்டோ நாடுக்குள்ளே இணையக்கூடாதுன்றல அவங்க முழுமையாக இருக்கிற உக்ரைனுக்கு எதிரியான ஒரு நபர் வந்து ஒரு தலைமை உறவில் உட்காந்துருக்கிறார் செக் ரிப்பப்ளிக்கில். அப்போ ஏற்கனவே ஸ்லோவோக்கியோ ஹங்கேரி வரிசையில் இப்போ செக் ரிப்பப்ளிக் எழுந்து ஏற்கனவே இணைந்து விட்டது. ஏற்கனவே தேர்தல் நடந்து ரொம்ப நாள் ஆச்சு, பட் இப்போ தான் அவங்க ஆட்சி பொறுப்பில் ஏற்றுக்கிறாங்க. அது இல்லாமல் பிரிட்டிஷ் ஆர்மி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இதுக்கப்புறம் அதாவது அமைதி ஏற்பட்டது அப்படின்னா எங்களுடைய வீரர்கள் டைரெக்டாக உக்ரைனுடைய எல்லை பகுதியில் போய் களமிறங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா ரஷ்யாவை பொழந்துடுவோன்றாங்க. நாங்கள்லாம் பார்க்கவே மாட்டோம், எங்கள் வீரர்கள்லாம் ஃபுல் ஸ்கேர் வாளுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் எதுக்கு பயப்படணும், நாங்களாம் சாதாரண ஆளா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க. அதனால் வேறு லெவலில் அங்கே போயிட்டுருக்கு. கடுமையாக நாங்கள் தேவைன்னா உள்ளே கூட இறங்கிறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க யூகே. இதே யூகே என்ன சொல்கிறாங்கன்னா, சிவிலன் ப்ரொடெக்ஷனுக்காக சூடானில் போயிட்டு உங்களால் களமிறங்க முடியுமா அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு அதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். அப்புறம் G20 நாடுகள், குறிப்பாக G20 நாடுகளோட கூட்டம் இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்துகிட்ருக்கு. பட் அமெரிக்கா வந்து கலந்துக்கல. அதுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, மனிதாபிமானம்ன்றது டோட்டலாகவே இல்லை அங்கே, டோட்டலாக வெள்ளை இன மக்களை வந்து ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க, அடிமைகளாக வந்து பயன்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பகிரங்க குற்றச்சாட்டு சுமத்தி 2026 மியாமி ஃப்ளோரிடாவில் நடக்கும், நான் அதில் கலந்துக்கிறேன். இப்போ அவங்க நடத்துறதுக்கு தகுதியே இல்லைன்ற அளவுக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா விவேக் ராமசாமி ஒஹியோ மாகாணத்தில் அவரை கவர்னராக சூஸ் பண்ணுறாங்க. கவர்னராக சூஸ் பண்ணுறாருன்னா இவர் தான் சரியான நபர், 2016 2024 சரியான நபராக இருக்கிறான்றாங்க. விவேக் ராமசாமி வந்து அதிபர் தேர்தலுக்கு போட்டியிட்டார் ட்ரம்ப்போட கட்சியில். கடைசியில் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டார். பட் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சமீப காலமாக இங்கேருந்து போன நபர்கள் நிறைய ஜெயிக்கிறாங்க அப்படின்றனால விவேக் ராமசாமி அவர்களை ஒஹியோவில் வந்து அடுத்த கட்ட மாகாணத்தினுடைய கவர்னராக எலெக்ஷனில் நிறுத்தியிருக்கிறான்றது ஒரு கூடுதல் தகவல். அப்புறம் நான்சி பெலோசி, அமெரிக்காவுடைய முன்னாள் தாய் கிழவி, ரொம்ப ஃபெமிலியரான தாய் கிழவியை ட்ரம்ப் அவர்கள் போட்டு வகுந்து விட்டார் நேற்று. இவங்க தான் இல்லீகலாக ஸ்டாக் மார்க்கெட்டை மக்கள் மத்தியில் வேறு விதமாக பயன்படுத்தி நம்மளை வந்து தேவையில்லாமல் ஒரு வேலையை பண்ண ஆளுந்தம்மா, எனக்கு எதிராக இம்பீச்மெண்ட் நடவடிக்கைலாம் எடுத்து வந்தாங்க, இன்றைக்கி இவங்களே வீட்டுக்கு போகிறாங்க, பை பை போயிட்டு வா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருந்தாங்க நேற்று. ஏன்னா அமெரிக்கானுடைய வரலாற்றில் இந்த நான்சி பெலோசி அமெரிக்காவின் தாய் கிழவி அவர்கள் காங்கிரஸுக்கு டாட்டா காட்டு போகிறான், நான் விடைபெறுகிறேன், சென்று வென்று வருகிறேன் என்ற மாதிரிலாம் வந்து கிளம்பிட்டாங்க. தனது 40 வருட அரசியல் வாழ்க்கைக்கு ஓய்வு கொடுத்துருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அமெரிக்காவுடைய RQ-4 surveillance aircraft தொடர்ந்து பர்ஷியா கல்ஃபில் ஈரானில் மறுபடியும் பெரிய அளவுக்கான உளவு வேலைகள் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த ஏரியாவில் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஈரான் அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். பாகிஸ்தான் விவகாரம்னும் போது குறிப்பாக கத்தார் வந்து பாகிஸ்தான்கிட்ட 2.1 பில்லியன் அளவுக்கு பவர் ப்ராஜெக்ட் ஒன்று ஒப்புதல் போட்டிருந்தாங்க, CPEP project. அதில் வந்து இப்போ திடீர்னு கொஞ்சம் ஃபண்டிங் பிரச்சனை, இவங்களால் திருப்பி செலுத்த முடியாத நிறைய காரணங்களாக இருக்கிறதுனால அந்த ப்ராஜெக்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க டோட்டலாகவே. இதை வந்து கேன்சல் பண்ணிட்டு பாகிஸ்தானுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லாஸ்ட்டு 1 இயராக PNG, shell நிறுவனம், மைக்ரோசாஃப்ட், பைசர், சோனாஃபி இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் பாகிஸ்தானிலிருந்து வெளியேறி இருக்கிறது அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். இந்தியா தொடர்ந்து அந்த போர் பயிற்சிகளை மிகப்பெரிய அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். போர் பயிற்சிகள் அப்படின்னும் போது நான் அடுத்தடுத்த வரைபடங்களை காட்டுறேன். இங்கே பூட்டான் பக்கத்தில் 13லேருந்து 15, 17லேருந்து 19 அதிகமான அளவுக்கான போர் பயிற்சி மேற்கொள்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு கீழே பாருங்கள், 3 இடத்துல இன்னொரு வரைபடத்துலையும் பார்க்க முடியுது. அடுத்தடுத்த போர் பயிற்சிகள் எல்லாமே இந்தியா கடந்த நவம்பர் 1ஆம் தேதி இருந்து இந்த மந்த்து ஃபுல்லாகவே என்கேஜ்டாக இருக்கிறாங்க இந்தியா. ஏன்னா இன்றைக்கி காலையில் இல்லை, நேற்று கூட என்ன ஆச்சுன்னா ஒரு ஃபேக் சேட்டலைட் சிக்னல்னால் டெல்லியினுடைய ஏர்போர்ட் கொஞ்ச நேரம் முடங்கிடுச்சு. தரையிறங்க முடியாமல் GPS signal கிடைக்காம பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்புறம் பத்திரிகைகள்லாம் அதை பாகிஸ்தான் தான் காரணன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியாது, பாகிஸ்தானுடைய ஹேக்கர்ஸ் தான் அதற்கான காரணன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பிரச்சனையில், அதாவது இது அவங்களா இவங்களான்றதையும் தாண்டி நமக்கும் பாகிஸ்தானுக்கான அந்த மோதல் போக்கு வந்து அப்படியே நெருங்குற மாதிரி தான் தோணுது. அந்த அளவுக்கான போர் பயிற்சிகள் இல்லை அவங்களுக்கான எச்சரிக்கைகள்லாம் பார்க்கும்போது இது ஏதோ சம்திங் will happen நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம இன்னொரு விஷயம் கூட பார்க்க முடியுது.
பாகிஸ்தானுடைய போர் விமானம் திடீர்னு அசர்பைசானில் போயிட்டு அப்புறம் துருக்கிக்கும் போயிட்டு அடுத்தடுத்து போயிட்டு 2-3 தடவை வந்திருக்கு. மேபி ஆயுதங்கள் அடுத்தடுத்து கொண்டு வந்து இறக்குறாங்களான்ற ஆங்கிலையும் பார்க்க முடியும். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அணுகுண்டு பாய் செல்ஃபி பாய்ஸ்க்கான பேச்சுவார்த்தை தற்போது நிலைமையில் தோல்வி அடைந்திருக்கிறது. இன்னும் வெற்றி அடையலை. அதனால் நாங்கள் யாருன்னு பாடத்தை புகட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி இன்றைக்கி நைட்டு ஆரம்பிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கும் அணுகுண்டு பாய் செல்ஃபி பாய்ஸை மறுபடியும் பிரச்சனை கிளப்பிட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் நம்ம கொடுத்த பிலிப்பைன்ஸுக்கு இந்தியா கொடுத்த surface to air missile battery system வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணியிருக்காங்க. அதில் பொருத்தி தாக்கல் நடத்துவதற்கான பிரம்மோஸ் ஏவுகணை இப்போ 2026 கொடுக்க போகிறோம். அதை வந்து இன்றைக்கி பிலிப்பைன்ஸ் வெளிப்படையாக வீடியோ மூலிமா வந்து வெளியிட்டிருந்தாங்களோ ஒரு கூடுதல் தகவல். ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் டென்மார்க் புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. 15 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க சமூக வலைதள கணக்குகளை ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க ஒன்று. இரண்டாவது நைஜீரியா எங்களுக்குன்னு முழு சுதந்திரம் கொடுங்க, தலையில் கன்னை வச்சு தீர்வு கொண்டு வான்னு சொன்னீங்கன்னா தீர்வு கொண்டு வர முடியாது. நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் பிரச்சனை எல்லாமே நாங்கள் தீர்த்துக்கிறோம், நீங்கள் வந்து எங்களை ஒரு பெருசாக தலையிடாதீங்கன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்தியிருக்காங்க. அமெரிக்கா யாரெல்லாம் எதுக்குறாங்களோ தொடர்ந்து அவங்கக்கிட்ட நட்பு வலைகளை வீசுவார் இவர் மேக்ரன் அவர்கள். மேக்ரன் அவர்களும் சரி, அப்புறம் மெக்சிகோவுடைய கிளாடியா ஷென்பம் அவர்களும் சரி, பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து கையெழுத்தாக இருக்கிறது. அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.